வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து வந்து செகண்ட் T20 பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி தான் முடிஞ்சுதுங்க. ஃபஸ்ட்டில் வந்து நம்ம ஒரு 48 ரன்ஸ் டிஃப்ரென்ஸில் நம்ம ஜெயிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து செகண்ட் T20 ராய்ப்பூரில் நடந்தது. இதில் வந்து அவங்க சைடு நியூசிலாந்து சைடில் வந்து 3 சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது ராபின்சன், ஜெமிசன், கிளார்க் 3 பேரும் இல்லை. அவங்களுக்கு பதில் Seifert, Matt Henry, Zakary Foulkes 3 பேரும் சேர்த்துருந்தாங்க. நம்ம சைடு வந்து பூம்ராவும் அக்ஷரும் இல்லை. அதுக்கு பதில் குல்தீப் யாதவும் ஹர்ஷித் ராணாவும் சேர்த்துருந்தாங்க. டாஸ் போட்டு நம்ம தான் டாஸ் ஜெயித்தோம். ஜெயிச்சுட்டு அவங்கள வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ண சொல்லிட்டோம். கான்வேயும் செய்ஃபர்ட்டும் வந்தாங்க. அவங்க ஒன்றும் பெருசாக எடுக்கல. செய்ஃபர்ட் வந்து 24 எடுத்தார். அதுக்கப்புறம் ரச்சின் வந்து அன்னைக்கு வந்து சரியாக விளையாடல, 0ன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து 44 ரன்ஸ் எடுத்தார். சாண்ட்னர் வந்து நல்லா விளையாடு. அன்றைக்கும் வந்து 20 not out. இன்றைக்கி வந்து 47 not out. மற்றவங்களாம் வந்து டேரி மிச்சல், கிளென் ஃபிலிப்ஸ்லாம் கொஞ்சம் 18, 19 தான் எடுத்து டோட்டல் வந்து ஒரு 208 எடுத்தாங்க 6 விக்கெட்டுக்கு. நம்மளுக்கு வந்து 209 வந்து டார்கெட். இல்லை ஹர்திக்கு, ஹர்ஷித் ராணா, வருண் சக்கரவர்த்தி, துபே ஆளுக்கு ஒரு விக்கெட் எடுத்தாங்க. குல்தீப் யாதவ் வந்து 2 விக்கெட் எடுத்தார். ஸோ வந்து நமக்கு 209 டார்கெட்டோட ஓப்பனிங் வந்து சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் போனாங்க. இதில் வந்து அன்னைக்கு 10 ரன் தான் எடுத்தார். இன்றைக்கி 6 ரன் தான். நம்ம சிஎஸ்கே வேற வாங்கியிருக்கிறோம் அவர். ஆனால் அவர் சரியாக விளையாடல, இன்னும் ஒரு விளையாட்டு ஆரம்பிக்கல, எடுத்தார். அபிஷேக் சர்மா பெரிய ஒரு சர்ப்ரைஸு, ஒரு அதிர்ச்சின்னு சொல்லலாம். 0லேயே ஃபஸ்ட்டு பால்லேயே வந்து அவுட் ஆகிட்டார், டக் அவுட்டு. அன்னைக்கு வந்து அவ்வளோ சரவடியாக வச்சு ஒரு நம்ம கூட சொல்லியிருந்தோம், ஒரு T20 பிளேயராக ஃபஸ்ட் கிளாஸாக அதே மாதிரி T20 player எப்படின்னா அக்மார் T20 பிளேயர்னு சொல்லியிருந்தோம். அவ்வளோ சூப்பராக விளையாண்டார். ஆனால் எதுவும் ஒரு நாள் வந்து அவர் அவங்க டே இல்லாமல் இருக்கும் அன்னைக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு பால் வந்து டக் அவுட்டில் அவுட் ஆகிட்டார். ஸோ பெரிய ஷாக். இன்றைக்கி பாருங்க, 209 டார்கெட்டு, நல்லா விளையாடுறவர் அவர் ஃபஸ்ட் பால்லேயே அவுட் ஆகணும்னா நம்ம ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஸோ பின்னாடி வரவங்களாம் எப்படி விளையாடுவாங்க, என்ன ஒரு ப்ரெஷர் ஆகிடும் நமக்கு. ஃபஸ்ட்டு அவுட் ஆகணும், ஓப்பனர் 2 பேரில் வந்து 2 பேரும் அவுட் ஆகிட்டாங்கன்னா அடுத்தவங்களுக்கு இந்த ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிடும். இது ஒரு இது. ஸோ அடுத்து வந்து இஷான் கிஷன் வந்தார். அப்புறம் ஸ்கை வந்தார். இஷான் கிஷன் அன்றைக்கும் வந்து 2 வருஷத்துக்கு அப்புறம் விளையாட வந்து அன்றைக்கி ஒரு 8 ரன்ல அவுட் ஆகிட்டார். ஸோ அவர் இன்னும் அவர் விளையாட ஆரம்பிக்கல. அடுத்து ஸ்கையும் நம்ப முடியல. ஏன்னா அன்றைக்கி ஒரு 39ஓ 37ஓ எடுத்தார். அவரும் நல்லா விளையாடுவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு எல்லாமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இஷான் கிஷன் அவர் இப்படி விளையாடுவாரான்னு எதிர்பார்க்கல. அவ்வளோ ஒரு வெளுத்து வாங்கிட்டாருங்க. 76 ரன்னுங்க 32 பால்ல. அதில் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு 8 ரன்னும் தான் ஓடி எடுத்துருக்குறாங்க. 11 ஃபோரும் 4 6 பாருங்க. 237 வந்து ஸ்ட்ரைக் ரேட்டு. அவ்வளோ சூப்பராக விளையாண்டாரு. அப்பா இதெல்லாம் எங்கப்பா வச்சிருந்த இந்த ஆட்டத்தை, இவ்வளோ நாள் ஏன்ப்பா விளையாடல அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக விளையாண்டுட்டாங்க. அடுத்தது வந்து ஸ்கையும் வந்து 82 நாட் அவுட்டுங்க 37 பால்ஸில். அது பின்னாடி தான் ஒரு 60 ரன்ஸ்க்கு மேலே எடுத்தப்போ ஒரு 2 கேட்ச் மிஸ் பண்ணாங்க அவரோட கேட்சை. அது வரைக்கும் சூப்பராக விளையாண்டார் அவர். அப்பா இப்போ தான் கொஞ்சம் ஃபார்முக்கு வந்திருக்கிறாரு ஸ்கை.
ஸோ அவர் துபேவும் அப்படி தான் 36 ரன்ஸ் எடுத்து அவரும் not out. அவரும் சொன்னாங்க, நீ ஸ்பின்னர் தான் நல்லா விளையாடுவார், இன்றைக்கி வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நல்லா விளையாடுந்தாரு. ஆனால் சொல்லி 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 ஸ்பின்னரை வந்து அவர் நல்லா விளையாண்டு பார்க்கவே இல்லை. ஃபாஸ்ட் பவுலர் தான் வச்சு விளையாடுவார் ஒழிய ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு ஸ்பின் விளையாடுறதுல ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கிடையாது துபே நான் பார்த்த வரைக்கும். ஸோ அவர் வந்து நல்லா விளையாண்டு இன்றைக்கி 18 பாலில் வந்து 36 எடுத்து 2 பேரும் சப்போர்ட்டாக இருந்து ஒரு 3 விக்கெட் தான் போச்சு. எடுத்து 3 பேருமே வந்து 3 விக்கெட் தான் போச்சு. அவ்வளோ சூப்பராக விளையாண்டு ரொம்ப அது எப்படின்னா அவசரமே இல்லை, விக்கெட்டு போயிடுச்சு. நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்தவங்க 2 பேரும் போயிட்டாங்க. அப்படி இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இவங்களாம் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியுமா? லாஸ்ட் வரைக்கும் கொண்டு வந்தால் யூஸ்வலாக எடுப்பாங்க இந்தியன்ஸு. அப்படிங்கிற 15.2 ஓவர்ஸ்லேயே அந்த இதை வந்து டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக வந்து அவ்வளோ பிரமாதமாக கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி விளையாண்டாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது இன்னைக்கு விளையாட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அபிஷேக் போனாலும் இப்போ ஒருத்தரையும் நம்பிட்டு இல்லை நம்ம. ஸோ ப்ரெஷரும் கம்மியாக இருக்கும் நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து அபிஷேக்கும் ரிங்கு சிங்கும் விளையாண்டாங்க. இன்னைக்கு வந்து ஸ்கை, அப்புறம் வந்து இஷான் கிஷன், அப்புறம் வந்து துபே. ஸோ 3 பேர் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இவங்க தான் வந்து விளையாடுவாங்க, இவங்க தான் விளையாட முடியும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஒருத்தர் இல்லைன்னா அடுத்தவர் வந்து அந்த சான்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஸோ இது வந்து யாரை வந்து நம்ம ஸோ அவங்களுக்கும் ஆப்போசிட் டீமுக்கும் இவங்களை டார்கெட் பண்ணால் போதும், இவங்க தான் கீ பிளேயர், இவங்க பண்ணணுங்கிற ஒரு இது கிடையாது. ஸோ யாரை பண்ணாலும் எல்லாரும் விளையாடுறாங்கப்பா, யாரை டார்கெட் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கும் தோணும். ஸோ அவ்வளோ சூப்பராக விளையாண்டாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க அது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா வந்து T20 world cup February 7 ஆரம்பிக்குது. ஸோ இந்த இதில் வந்து நம்ம ரெண்டாவது மேட்சும் கண்டினியூஸாக விளையாண்டுட்டோம். அதுவும் நியூசிலாந்து வந்து சாதாரண டீம் கிடையாது, நல்ல ஒரு டீம். அந்த டீமே வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிட்டோங்கிறப்ப நம்ம கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்ப ஜாஸ்தியாகிடும். இதோட நம்ம வந்து வேர்ல்டு கப் பண்ணால் ரொம்ப சூப்பராக ஒரு சான்ஸ் இருக்குது நம்மளுக்கு. அது இல்லாமல் இன்னும் வந்து 5 மேட்ச் ஒரு ஆசை இருக்குது. ஒயிட் வாஷ் பண்ணோம்னா ரொம்ப சூப்பர். ஆனால் சொல்லக்கூடாது, டச் உண்டு சொன்னாலே திருஷ்டி பட்டுருவோம். அது மாதிரி அவ்வளோ சூப்பராக விளையாண்டாங்க. அது 2025 வந்து ஸ்கை சரியாக விளையாடல. ஸோ இன்றைக்கி வந்து 2026 ஒரு நல்ல ஆர்வமாக இருக்குது. ஒரு பழைய ஸ்கை வந்து வராருன்னு தோணுது. அன்றைக்கி ஒரு விளையாண்டு இன்றைக்கி சூப்பராக விளையாண்டாரு. ஸோ இப்படியே போக போக நல்லா வருவாருன்னு இருக்குது. அதே மாதிரி அங்கே பவுலர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா பெருசாக எல்லா பவுலர்ஸையும் அடின்னு அடிச்சிட்டாங்க. டஃபி மட்டும்தான் கொஞ்சம் நல்லா போட்டார். அவருக்கு பாலில் தான் கொஞ்சம் கம்மியாக ரன்னு, அவங்களுக்கு வந்து ரன் ரேட் கம்மியாக இருந்தது. மற்றபடி வந்து எக்கானமி ரேட் வந்து கம்மியாக இருந்தது. மற்ற எல்லா பவுலர்ஸையும் அடி அடின்னு அடித்து கிழிச்சிட்டாங்க அவங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துங்க. ஸோ நம்ம ஒரு T20 சாம்பியனுக்கு தான் மறுபடியும் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க அவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மேட்ச் வந்து சம்மரி இவ்வளோதாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது, எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, பங்களாதேஷ் வந்து T20 world கப்பில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பங்களாதேஷில் ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்தியாவுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் மனஸ்தாபம்னு வச்சுங்க. அதில் வந்து நம்ம இந்தியன்ஸு இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஹிந்துஸை வந்து 2-3 பேரை கொலை பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து முஸ்தபிசூரை வந்து கேகேஆர் வந்து ஐபிஎல் ஆக்ஷனில் எடுத்திருந்தாங்க. ஸோ அவரை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால ரொம்ப எதிர்ப்பு வந்ததுனால அவரை வந்து டீம் விட்டு எடுத்துட்டாங்க. ஸோ இதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா பங்களாதேஷ் நாங்கள் வேர்ல்டு கப் வந்து இங்கே இந்தியாவில் விளையாண்டா வரமாட்டோம், எங்களுக்கு வேறு எல்லாம் வைங்க, ஸ்ரீலங்காவில் நடக்குது அங்கே வேணால் வைங்க, இங்கே நாங்கள் வந்து விளையாட மாட்டோம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஐசிசி ஒத்துக்கல அதுக்கு. ஏன்னா இப்போ நம்ம கூட தான் சாம்பியன்ஸ் ட்ராஃபி சொன்னாங்க அப்படின்றாங்க. ஆனால் நம்ம வந்து முன்னாடியே சொல்லிட்டோம், முன்னாடியே நாங்கள் விளையாட வரல அப்படின்னு சொல்லிட்டோம். நீங்கள் எங்களுக்காக வந்து வேற இடத்த மாற்றி வச்சா வருவோம், இல்லைன்னா நாங்கள் விளையாடல முன்னாடியே சொல்லிட்டோம், ஷெட்யூல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே. ஆனால் இவங்க வந்து ஷெட்யூல்லாம் போட்டு பக்கத்தில் வந்து மேட்ச் இப்போ சொல்லி மாற்ற முடியாதுன்னு கண்டிப்பாக சொல்லிட்டாங்க. ஒரு நாள் டைம் கொடுக்குறோம், நீங்கள் பாருங்க அப்படின்ட்டாங்க. அப்படியே முடியலன்ட்டா உங்களுக்கு வந்து அதுக்கு பதிலா இன்னொரு டீமை சேர்த்துருவோன்ட்டு ஸ்காட்லாண்டை சேர்த்துருவோம்னு சொல்லிட்டாங்க ஐசிசி. இன்னொன்று ஐசிசி வந்து நிறைய உறுப்பினராக நாடுகள் இருக்கும்ல, அவங்கள்ட்ட ஓட்டு எடுத்து கூட 16 பேரில் வந்து 14 மெம்பர்ஸ் வந்து நம்மளுக்கு தான் வந்து கிடையாது, பங்களாதேஷ்க்கு வந்து இடம் மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பாகிஸ்தான் மட்டும்தான் ஆதரவாக வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஸோ இது வந்து இப்போ வந்து பங்களாதேஷ் விளையாடன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் விளையாடாமல் போகிறது அவங்களுக்கு பெரிய ஒரு நஷ்டம். ஏன்னா வந்து ஐசிசி வந்து ஃபண்டு கொடுக்கும் வருஷம் வருஷம் எல்லா நாடுகளுக்கும், அது ஒரு இழப்பாங்க. ப்ளஸ் வந்து டிவி மூலிமா சேட்டலைட் வருமானம், அப்புறம் வந்து ஸ்பான்சர்ஸ் இதெல்லாம் கட் ஆகும், வருமானம்லாம் குறையும். ஸோ ஒரு பெரிய இது. அதே மாதிரி வேர்ல்டு கப் போய் விளையாண்டா என்ன பணம் கிடைக்குமோ அதை வந்து பங்களாதேஷ் கிரிக்கெட் போர்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிடுச்சு. இருந்தாலும் காசு வந்தாலும் அவங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. அப்புறம் ஐசிசி ஒரு வேர்ல்டு கப்பில் போய் விளையாடுறது எவ்வளோ ஒரு பெரிய மதிப்பு. ஸோ அது ஒரு அவங்க இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கும், விளையாடுறது ஒரு மதிப்பு, ஃப்யூச்சருக்கும் ரொம்ப நல்லது. ஆனால் அதை வந்து இழக்கிறதுங்கிறது அவங்க ரொம்ப ஒரு பெரிய ஒரு நஷ்டம் தான் அவங்களுக்கு. அது இல்லாமல் இந்தியா போய் வந்து பங்களாதேஷில் வந்து விளையாடுறதுக்காக அவங்க டூர் இருக்குது. ஸோ அதையும் வந்து இந்தியா கேன்சல் பண்ணிடும். பண்ணிட்டாங்கன்னா அவங்க ரொம்ப வந்து வருமானமும் கம்மியாயிடும். எப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம 10 டீம் போய் விளையாடுறப்ப என்ன ஒரு வருமானம் வருமோ அதை விட வந்து நம்ம இந்தியா ஒரு டீம் பண்ணாலும் அவ்வளோ இன்கம் வந்துடும் அவங்களுக்கு. ஸோ எல்லாமே நஷ்டமாகும், பெரிய பெரிய லாஸ் அவங்களுக்கு தான். ஸோ அவங்க யோசிச்சு நாளைக்கு ஏதாவது முடிவு மாற்றி ஓகே சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்தியாவில் தான் சொல்கிறாங்க எல்லா கண்ட்ரியும் வந்து விளையாடுறது என்ன பயம். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த அளவு வந்து கிரிக்கெட்லாம் பயந்து யாரும் வராமல் இருந்ததே கிடையாது. பாகிஸ்தான் சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி வந்து பங்களாதேஷ் கூட ஈவன் நம்ம போகிறோம் தான் சொல்கிறோம், நம்ம டூர் கூட போகிறோம் நம்ம. ஏன்னா நம்மளுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது அந்த கண்ட்ரி, இருந்தாலும் நம்ம போகிறோம் தான் சொல்கிறோம். ஆனால் வந்து இவங்க வந்து பயந்துக்கிட்டு இல்லை ஈகோ பிரச்சனையா என்னன்னு தெரியல, இல்லை பாகிஸ்தான் தூண்டி விடுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷ் மேட்சால எங்கள் ஊரில் வைங்க அப்படின்னு யாரும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஸ்காட்லாந்து தான் இன்னொரு டீமாக வந்து சேர்த்துருவாங்க. இதாங்க எனக்கு அப்டேட்டு. இன்றைக்கி சூப்பராக ஒரு மேட்ச், நல்ல மேட்ச் பார்த்தோம். ஸோ அடுத்த மேட்ச் வந்து 25th நடக்குது. ஸோ பார்த்து வேர்ல்டு கப் 31st வரைக்கும் மேட்ச் இருக்குது. முடித்தோன்னா ஒரு வாரத்தில் நம்மளுக்கு வந்து வேர்ல்டு கப் ஆரம்பிக்குது. ஃபஸ்ட் மேட்ச் நம்ம விளையாடுறோம். ஸோ அவ்வளோதாங்க இது அப்டேட்டு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.